ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செப்டம்பர் பதிமூணு சுடர் எழிலுக்கான எபிசோடு ஸ்பாய்லரை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிடுங்க, லைக்கையும் தட்டி விட்டுருங்க. மனோகரி ஒரு பக்கம் சுடர் திட்டுறாங்க, பாட்டியும் திட்டிட்டு இருக்காங்க. எதுக்காக சுடர் இப்படி போன, போகக்கூடாது, தப்பு இல்லை அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் திட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க திட்டுறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாரு எழில். பார்த்துட்டு இருந்துட்டு ஒரு கேள்வி கேட்குறாரு, தப்பு பண்ணிட்டோன்னு உனக்கு தெரியுதுல்ல, அப்படி தப்பு பண்ணிட்டோன்னு தெரிஞ்சனால தான் நீ இந்த ஊரை விட்டு போகலான்னு முடிவு பண்ண, அப்புறம் எதுக்கு மறுபடியும் திரும்பி வந்த, நீ முதல்ல கிளம்பு, காத்து வரட்டும், கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்றாரு எழில். இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பாட்டி சொல்றாங்க, இங்க பாரு எழில், இவன் இங்க இருக்கட்டுமா இல்லையான்னு சொல்லி முடிவெடுக்கிற உரிமை நமக்கு இல்லை, நம்மளோட குல வழக்கம் உனக்கு தெரியும்ல எழில். மா இங்க பாரு, நீ எதுவும் பேசாத எழில், நம்ம குல வழக்கம் தெரியும்ல எழில், எதா இருந்தாலும் சரி நம்ம குலதெய்வம் கோயிலில் இருக்கிற காசி அம்மாட்ட கேட்டுதான் நம்ம முடிவு பண்ணுவோம், உனக்கு ஞாபகம் இருக்குல்ல மா, நீங்க சொல்றது கரெக்டு தாம்மா, மா நீங்க சொல்றபடியே செஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்றாரு எழில். அப்போ வந்து பாட்டி சொல்றாங்க, இவன் இங்க இருக்கணுமா வேண்டாமா எல்லாமே அந்த காசி அம்மா தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா காசி அம்மாவை காமிக்கிறாங்க. ஒரு ஆலமரத்துக்கு கீழே வேலை கையில பிடிச்சிட்டு ஒரு உத விடுறாங்க ஒருத்தனை. அவன் பறந்துக்கிட்டு போய் தொப்பக்கட்டின்னு கீழே விழுகிறான். ஆக்சுவலாக அவன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னா, ஸ்கூல் படிக்கிற பொண்ணுக்கு தாலியை கட்டியிருக்கிறான், அதனாலதான் அவன் அட்டி வாங்கிட்டு இருக்கிறான். முதல்ல அந்த பால் சொம்புல அந்த தாலியை எடுத்து போடு அப்படின்னு அந்த பொண்ணுகிட்ட சொல்றாங்க, ஸ்கூல் படிக்கிற பொண்ணுகிட்ட. ஏ போடாத போடாத அப்படின்னு அந்த தாலி கட்டினவன் சொல்றான். அட்டி பின்னி போடுவேன் பின்னி, தப்பு பண்ணி போட்டு நீ பாட்டில் பேசிக்கிட்டு இருக்கியா, அட்டி அவ்வளோதான் உத பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க காசியம்மா. அப்படிப்பட்ட காசியம்மாவா நடிக்கிற கேரக்டர் நளினி அம்மா தான் நடிக்கிறாங்க அந்த கேரக்டர்ல. காசியம்மா சொல்றாங்க, இங்க பாரு, இனி இந்த பொண்ணுக்கும் உனக்கும் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, அவளை போய் ஏதாச்சும் சீண்டிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ அவ்வளோதான் அவனை போட்டு தள்ளிடுவான், கிளம்புடா இங்கிருந்து முதல்ல அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு அவனும் பயந்துக்கிட்டு ஓடுறான். அந்த ஸ்கூல் படிக்கிற பொண்ணு காசியம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அங்கிருந்து போகுது. காசியம்மா கெத்தா நின்றுக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடுக்கான ஸ்பாய்லர் முடிஞ்சிருச்சு. காசியம்மா கிட்ட போன பின்னாடி தான் இருக்குது விஷயமே இவங்களுக்கு. கண்டிப்பா நம்ம சுடரை வீட்டில் இருக்கதான் சொல்ல போறாங்க. அந்த மனோகரிக்கு தான் அதிகமாக ஆப்பு விழுகும்னு நினைக்கிறேன். இன்னும் மனோகரிக்கு காசியம்மாவை பத்தி தெரியல போல இருக்கு. அவங்களும் எப்படி சுடர் துரத்து விட்டுருவாங்க நம்பிக்கையில தான் இருக்காங்க. பார்க்கலாம், மனோகரிக்கு ஆப்பு விழுகுதா இல்லை சுடருக்கு ஆப்பு விழுகுதா? கண்டிப்பா சுடருக்கு ஆப்பு விழுகாது. இருந்தாலும் காசியம்மா சுடரை பத்தி என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.